Prashant Kishor Dravida Munnetra Kazhaga வெற்றிக்கு ஒன்றும் செய்யலை சார்.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க?
கண்டிப்பாக அவர் ஒன்றும் செய்யலை. ஓகே, சுனில் இன்னும் இதுக்கு முன்னாடி ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். அவர் கூட சில ஒவ்வொரு பகுதிகளிலையும் சென்று அதுக்கான வியூகங்களை வகுத்தது கூட நான் ஒத்துக்குவேன். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் பிரசாந்த் கிஷோர் ஒன்றும் செய்யலை. ஜெயிக்கிற மாதிரி இருந்த கட்சி அவர் இல்லைனாலும் எங்களுடைய தளபதி அவர்களுடைய அந்த கடுமையான உழைப்பு, ம், மக்களுக்கான சேவை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம், எப்படிலாம் களத்தில் ஒவ்வொரு பகுதியிலையும் கன்னியாகுமரியிலேருந்து நடந்து வந்து மக்களை சந்தித்த விதம், அன்னைக்கு இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மக்கள் விரோத போக்கை சுட்டி காட்டிய விதம், எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டாங்கங்கிறது தெரியும். அது அதோடு சேர்ந்து பாசிசத்தோடு சேர்ந்து இணைந்து ஆட்சி நடத்தினாங்க. சிறுபான்மை மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டோம் அதிமுக ஆட்சி காலத்துலங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்த காலகட்டத்தில் பிரசாந்த் கிஷோர் வந்து சில தரவுகளை சொல்லி காண்பித்தது வேண்டுமானால் இருக்கலாமே ஒழிய அவர்தான் வெற்றிக்கு காரணம்னா அப்போ நான் எங்களுடைய தலைவர் செய்த ஒவ்வொரு உழைப்பும் கடுமையான உழைப்பும் இல்லைன்றீங்களா?